கோவையில் பசித்தவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் திட்டம் காவல்துறையினர் மற்றும் தன்னார்வலர்களின் புது முயற்சி. கோவையில் நாளுக்கு நாள் கொரோனா தொற்று அதிகரித்து வரும் நிலையில் தற்போது தளர்வுகளற்ற முழு ஊரடங்கு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் யாரும் உணவில்லாமல் இருக்கும் நிலை இருக்க வேண்டாம் என்ற நோக்கத்தில் கோவை மாவட்ட காவல்துறையினர் மற்றும் அன்னை கரங்கள் என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து கோவை நரசிம்மநாயக்கன் பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் பசித்தவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்ற திட்டத்தை துவக்கி வைத்துள்ளனர். இத்திட்டத்தை கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வநாகரத்தினம் துவக்கி வைத்தார். இங்கு உணவு, தண்ணீர், பிஸ்கட், வாழைப்பழம், ரொட்டி உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் தினமும் வைக்கப்பட உள்ளன. இவற்றை அங்குள்ளவர்கள் பசித்தால் இலவசமாக எடுத்துச் சாப்பிடலாம். அதேபோல் இங்கு உணவுகளை வைக்க விருப்பம் உள்ளவர்களும் உணவுகளையும் வைத்துச் செல்லலாம். கோவை நரசிம்மநாயக்கன் பாளையத்தில் காவல்துறை சார்பில் தொடங்கப்பட்டுள்ள இத்திட்டம் தமிழகம் முழுவதும் தன்னார்வலர்களை கொண்டு விரிவுபடுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உனக்கு என்ன வேணுமோ நீ எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கிறேன். வாங்க, கையை சுத்தப்படுத்துங்க, கையை சுத்தப்படுத்தி அப்படி வாங்க. மாஸ்க் ஒழுங்கா போடுங்க. மூக்கு மேல எல்லாம் பாருங்க, ஒழுங்கா போடுங்க. மூக்கு, வாய் இது எல்லாத்தையும் கவர் பண்ற மாதிரி இருக்கும் மாஸ்க். இப்படி எடுத்துட்டு இந்த மாதிரி விட்டு பிறகு பிரிச்சு வைங்க.